என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை பத்தொன்பதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆளுகை செய்வார். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா ஆறாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து வரை. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் இது நிறைவேறும். சகரியா ஆறு பதினைந்து. ஆளுகை செய்வார். உலகின் இறுதி நாட்களில் நிறைவேறவிருக்கும் மகத்தான காரியங்கள் இங்கு நிழலாட்டமாய் சொல்லப்பட்டுள்ளன. வெள்ளியையும் பொன்னையும், அதாவது காணிக்கையை வாங்கி கிரீடங்களை செய்வித்து யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய தலையிலே வைப்பது கிறிஸ்துவை மாமன்னனாக முடிசூட்டுவதை குறிக்கிறது. கிளை என்று மேசியாவை பெரிய தீர்க்கதரிசிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஏசாயா நான்கு இரண்டு மற்றும் எசேக்கியேல் பதினேழு இருபத்தி இரண்டு. அவர் ஆளுகையும் செய்வார், ஆசாரியராகவும் இருப்பார். எபிரேயர் ஏழாம் அதிகாரத்திலும் இயேசுவானவர் ஆசாரியராக்கப்பட்டது சொல்லப்பட்டுள்ளது. ஆசாரியரான இந்த அரசன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் என்பது திருச்சபையை கட்டுவதை சுட்டுகிறது. எருசலேம் தேவாலயத்தை செருபாபேல் கட்டினார். தூரத்தில் உள்ளவர்கள் வந்து அவரோடிருந்து ஆலயத்தை கட்டுவார்களாம். யூதர் அல்லாத பிற நாட்டு மக்கள் தூரத்திலிருந்து வந்து கிறிஸ்துவோடு கூட இருந்து சபையை கட்டுவார்கள். இப்படி பின்னாட்களில் நடக்கவிருப்பதை சகரியா முன்னறிவிக்கிறார். வசனம் பதினைந்து. மேசியா அரசனாகவும் ஆசாரியனாகவும் இருப்பதால் சமாதானத்தின் ஆலோசனையான ஒப்புரவாகுதல் நிகழும். ஆளுகை செய்யவும் பிதாவோடு மனிதனை ஒப்புரவாக்கவும் வல்லவர் மேசியாவே. இக்கூற்று இரட்சகர் அருளவிருக்கும் ஒப்புரவாக்குதலை முன்னறிவிக்கிறது. வசனம் பதிமூன்று. இவ்வசனம் பிற இனத்தவர் வந்து திருச்சபையை கட்டும்போது கர்த்தரால் அனுப்பப்பட்ட மேசியா இவர்தாம் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும் என்பதையும் உணர்த்துகிறது. நமது பொறுப்பு, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் மேற்சொன்னது நிறைவேறும் என்று சகரியா கூறுகிறார். விசுவாசிகளாகிய நமது பொறுப்பு கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதும் அதன்படி நடப்பதுமே. இதையே வேதம் திரும்ப திரும்ப பல்வேறு வகைகளில் வற்புறுத்துகிறது. கர்த்தருடைய சத்தத்தை திருமறையில் நாம் கேட்கலாம்.
பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் பேசுவதன் மூலமும் கேட்கலாம். சபைகளில் அளிக்கப்படும் நல்ல தேவ செய்திகள் மூலமும் கேட்கலாம். அதன்படி நடப்பதே தேவனுடைய பிள்ளைகளின் பொறுப்பு. அதுவே அவர்களுக்கு மனக்களிப்பு. தேவராஜ்யம் கட்டப்பட அவர்கள் தரும் பங்களிப்பு. அரசனும் நீயே, ஆசாரியனும் நீயே, இறைவனும் நீயே, ஈந்தேனே என்னையே ஏற்றுக்கொள்வாயே. அரசனும் நீயே, ஆசாரியனும் நீயே, இறைவனும் நீயே, ஈந்தேனே என்னையே ஏற்றுக்கொள்வாயே. ஜெபம். தந்தையே, திருமறை தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதன் மூலம் உம்மை அதிகமாய் விசுவாசிக்கிறேன். உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.